அனைவருக்கும் வணக்கம். YA VAKEEL passport சர்வீஸ்க்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன? பல வருடங்களாயும் நான் இது வரைக்கும் ரினியூவல் பண்ணவே இல்லை. நான் இப்போ பண்ண முடியுமா? அல்லது பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணுறதுக்கான டைம் வந்துட்டு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, என்னால் ரினியூவல் பண்ண முடியுமா? நான் சேம் அட்ரஸில் இல்லை, வேறு அட்ரஸில் இருக்கேன், என்னால் ரினியூவல் பண்ண முடியுமா? இப்போ நான் என்ன நம்ம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணுன்ற கேள்வி இருக்குது. அதற்கான பதிலோடு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறோம். உங்களுடைய பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஓல்டு பாஸ்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். அது கூடுதலாக கரண்ட் அட்ரஸில் இருக்கக்கூடிய ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு அண்ட் உங்களுடைய education certificate, tenth and twelfth என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான completion certificate. Suppose school certificate எதுவும் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய old passport and PAN card and Aadhaar card. Aadhaar card அட்ரஸும் நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எதுவும் ப்ரூஃப் இல்லை, கரண்ட் இதுக்கு வந்து இபி பில்லோ அல்லது கேஸ் பில்லோ தான் இருக்குது, ஃபோன் பில்லு தான் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் கரண்ட் அட்ரஸ்க்காக நீங்கள் பயன்படுத்த முடியும். ஸோ ஒரு ரினியூவல் ப்ராசஸ்க்கு கம்ப்ளீட்டாக உங்களுடைய பழைய பாஸ்போர்ட், உங்களுடைய Aadhaar card, PAN card and education certificate இது மஸ்ட். ஸோ இதை வச்சு சேம் ப்ரொசீஜரில் ரீ அப்பாயின்மெண்ட் ஜென்ரேட் பண்ணணும். அதுக்கு அடுத்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போயிட்டு வரணும். அது கூடுதலாக போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். அது முடிஞ்ச உடனே ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் உங்கள் வீட்டுக்கு பாஸ்போர்ட் தேடி வரும். எங்களை நீங்கள் எப்படி தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக தகவலை நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பலாம், அல்லது எங்களுடைய அலுவலகத்துக்கு நேராக வரலாம், அல்லது உங்கள் இடத்துக்கு எங்களை நீங்கள் அழைக்கவும் செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளவும். YA VAKEEL passport service.